I B C Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது பேரன்பு அப்படிங்கிற ஒரு படத்துடைய விமர்சனத்தை தான். படம் இன்னும் ரிலீஸ் ஆகல, அதுக்குள்ளே எப்படி ரிவ்யூ அப்படின்னு வழக்கமாக கேட்குற கேள்வியை வந்து கொஞ்சம் தள்ளி வச்சிருங்க. ஏன்னா இந்த படம் வந்து போன வருஷமே உலக நாடுகளில் பல இடங்கள்ல, அதாவது வேர்ல்டு ஃபிலிம் ஃபெஸ்டிவல் சொல்லுவாங்க இல்லையா, அந்த இடங்கள்லாம் ஒளிபரப்பாயிருச்சு. அது போக நமக்கு ப்ரிவியூ ஷோவும் போட்டு காமிச்சிட்டாங்க, அதாவது ப்ரெஸ்ஸுக்கு. ஸோ அதனால தான் இந்த படத்துடைய விமர்சனம் முன்னக்கூட்டியே வருது. எப்பெல்லாம் ஒரு படத்துடைய விமர்சனம் முன்னக்கூட்டி வரும் அப்படின்னா, அந்த படத்துடைய கண்டென்ட் நல்லா இருக்கும் பட்சத்தில் டேரக்டர், ப்ரொடியூசர்ஸ் எல்லாம் சேர்ந்து முன்னமே, அதாவது படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடியே அந்த படத்தை போட்டு காமிச்சிருவாங்க. ஓகே, இது கிளாரிட்டி பண்ணிட்டேன்னா ரைட். பேரன்பு படம் நல்லா இருக்கா இல்லையா அப்படின்னு ஒரே ஒரு வரியில கேட்குறவங்களுக்கு இந்த படம் நல்லா இருக்கு, இது ஏன் நல்லா இருக்கு அப்படிங்கிறதான் பாக்கி இருக்கக்கூடிய நிமிஷங்களை நான் சொல்ல போறேன். பேரன்பு அப்படின்னும் பொழுது பொதுவாக நம்மலாம் எப்படி வாழ்ந்துகிட்டு இருக்கோம் அப்படின்னா, ஒரு அசாதாரணமான மனிதர்கள் மாதிரி வாழணும் அப்படின்னு நிறையவே முயற்சி பண்ணுவோம் நம்மள நிறைய பேர். ஆனா நம்ம வாழ்ற சாதாரண வாழ்க்கை கூட சில பேருக்கு ரொம்ப அசாதாரணமா தெரியும் அப்படிங்கிறத ரொம்ப பூத கண்ணாடி வச்சு ரொம்ப அழகா சொல்லியிருக்காரு டைரக்டர் ராம். ஆக்சுவலா மூளை முடக்குவாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி பாதிக்கப்பட்ட ஒரு பெண்ணுடைய தந்தையா மம்முட்டி அவர்கள் வாழ்க்கையுடைய பத்து அத்தியாயங்கள்ல பத்து சூழ்நிலைகள்ல என்ன மாதிரி விஷயங்கள்லாம் பார்க்கிறார் அப்படிங்கிறதுடைய தொகுப்பு தான் இந்த பேரன்பு திரைப்படம். பொதுவா இந்த பட இந்த படத்தை நம்ம பா பார்க்கும்போது நமக்கு என்ன தோணும் அப்படின்னா, இப்படியாப்பட்ட நபர்களை நம்ம பார்க்கும்பொழுது அவங்களுடைய இந்த பக்கத்தை பத்தி நம்ம யோசிச்சு பார்த்ததே இல்லையே அப்படிங்கிற ஒரு நெருடல் நமக்கு இருக்க தான் செய்யும். இந்த படத்தை பார்த்துக்கிட்டே இருக்கும்பொழுதும் பார்த்து முடிச்சதுக்கு அப்புறம் ஃபர்ஸ்ட் பாராட்டணும்னு தோணுது யாரு அப்படின்னா சாதனாவை தான். ஏன்னா கை கால்லாம் அதே மாதிரி வச்சுக்கிட்டு வாயை ஒரு சைடு அந்த மாதிரி வச்சுட்டு அவங்க பேசுற முயற்சி பண்ற இடங்கள்லாம் வந்து ரொம்ப தத்ரூபமா ரொம்ப ரியலிஸ்டிக்கா பண்ணியிருப்பாங்க. படம் முழுக்கவே அதை அதை தான் பண்ணியிருக்காங்க. அப்படின்னும் போது அவங்களுக்கு எவ்வளோ அது பெயினாக இருந்திருக்கும். ஆனால் படம் முழுக்க கண்டினியூட்டி கரெக்டாக இது பண்ணி ஒரே பொசிஷன்ல வந்து ரொம்ப சூப்பராக பண்ணியிருக்காங்க. அவங்களுடைய இந்த ஏஜில் இப்படியாப்பட்ட ஒரு ரோல் பண்ணுறது அப்படிங்கிறது அபாரம். அது ரெண்டாவது படத்துலேயே அவங்களுக்கு அமைஞ்சது அப்படிங்கும்போது நிச்சயமாக அது பாராட்ட வேண்டிய ஒரு விஷயம் தான். மம்முட்டி அவர்களுக்கு யூஸ்வலாக ஒரு பெரிய இமேஜ் இருக்குது. அந்த இமேஜ் எல்லாம் அப்படியே நகர்த்திட்டு தன்னுடைய குழந்தைக்கு இப்படி ஒரு பிரச்சனை இருந்தால் அந்த அப்பா எப்படி நடந்துப்பார், அந்த மாதிரி தான் நான் நடிச்சிருக்கேன் அப்படின்னு அவரே சொல்றாரு. அப்படி ஒரு தத்ரூபமான நடிப்பு. செகண்ட் ஹாஃப்ல ஒரு இடத்துல வந்து அவருடைய மனைவி வீட்டுக்கு போகும்போது ஒரு சின்ன ஒரு மூணு செகண்ட்ல ஒரு ரியாக்ஷன் ஒன்று கொடுப்பாரு ஃபேஸ்ல. அவ்வளோ ரியலிஸ்டிக்காக இருக்கும். நடிப்புல எல்லாம் வேற லெவல்ல பண்ணியிருக்காரு. பேரன்பு படத்தை பொறுத்த வரைக்கும் இந்த படத்துல ரெண்டே ரெண்டு முக்கியமான கதாபாத்திரம், அதான் மம்முட்டி, சாதனா, இவங்களுக்குள்ள கதை நகர்ந்தா கூட சுத்திலும் சில கதாபாத்திரங்கள் வந்து போகுது. அந்த கதாபாத்திரங்களுக்கான தேவை எவ்வளோ, அதனுடைய அளவு இவ்வளவுதான் அப்படிங்கிறத ரொம்ப அழகா ஜட்ஜ் பண்ணி வச்சிருக்காரு, அஞ்சலி உட்பட. அது மட்டும் இல்லாம ஒரு ஒரு இடத்துலையும் இந்த ஸ்கிரீன் பிளே டிராவல் ஆகுது வந்து ஒரு ஒரு அத்தியாயமா டிராவல் பண்ணியிருக்காரு. அந்த அத்தியாயத்துல அவங்க கிடைக்கிற ஏமாற்றங்கள், புது புது அனுபவங்களை வந்து ரொம்ப சுவாரஸ்யமாகவும் பதிவு பண்ணியிருக்காரு. இந்த படம் யாருக்கெல்லாம் வந்து ஒரு சலிப்பை கொடுக்கும் அப்படின்னா, கமர்ஷியல் படங்களை விரும்பி பார்த்து எனக்கு இப்படியாப்பட்ட படங்கள் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு கற்பனைகளோட போறவங்களுக்கு வந்து நிச்சயமா இந்த படம் சின்ன சலிப்பையும் கொஞ்சம் பொறுமையையும் சோதிக்கும். இந்த படம் யாருக்கு பிடிக்கும் அப்படின்னா, என்ன என்ன மாதிரியே இந்த சொசைட்டில வந்து நிறைய பேர் இருக்காங்க. ஆனா ஸ்பெஷல் கிட்ஸ் இருக்காங்க இல்லையா, மாற்றுத்திறனாளிகள், அவங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்கு அப்படிங்கிறத நான் பார்க்க போறேன் இந்த படத்துல அப்படின்னு கமிட் ஆகி நீங்க உட்காந்தீங்க அப்படின்னா இந்த படம் வந்து உங்களுக்கு டாப் டு எண்டு விதவிதமான ஒரு எமோஷன்ஸ் உங்களுக்கு கொடுக்கும். இப்படியெல்லாம் இருக்கே அப்படிங்கிற மாதிரி சில இடங்கள்ல வந்து உங்களுக்கே உங்களையே ஆஃப் ஆக்குற மாதிரி தோணும். அப்படியாப்பட்ட சில இடங்களும் இதுல இருக்கு. சில சில காட்சிகள் வரும்பொழுதெல்லாம் வந்து இப்படியெல்லாம் எப்படிதான் இவங்களால இது முடியுமோ அப்படிங்கிற மாதிரியான ஒரு கேள்விகள் நமக்குள்ளேயே வரும். அப்படி பல கேள்விகளோட தான் ராம் இந்த படத்தை கொடுத்திருக்காரு. தேனி ஈஸ்வர் இவர் வந்து விஷுவலா எல்லா இடங்களையும் ரொம்ப பக்காவா காமி காமிக்கக்கூடிய ஒரு நபர். ஆனா இந்த கதையை பொறுத்த வரைக்கும் ஒரு காட்டேஜ், ஒரு பங்களா மாதிரி ஒன்று இருக்கும், ஒரு வீடு இருக்கும். அந்த ஒரு இடத்த வந்து சுத்தி சுத்தி ரொம்ப சூப்பராக காமிச்சிருக்காரு. சில இடங்கள் கொஞ்சம் டார்க்னஸாக இருந்தா கூட அது கட கதையோட எமோஷனோட கனெக்ட் ஆகிற மாதிரி காட்சிகளை பதிவு பண்ணியிருக்காரு. அந்த வகை அந்த விதத்துல வந்து தேனி ஈஸ்வரன் நம்ம பாராட்டியே ஆகணும். யுவன் சங்கர் ராஜா எப்பயுமே அவருடைய பிஜிஎம் மட்டும் எல்லா இடங்களையும் தனியா தெரியும் இல்லையா, அந்த பிஜிஎம் மட்டுமே நம்ம என்ஜாய் பண்ணுவோம். இது கதையோட அந்த கதையோடைய உணர்வோட சேர்ந்து டிராவல் பண்ணியிருக்காரு. அதனாலேயே இந்த படத்துடைய பிஜிஎம் வந்து சில இடங்கள்ல வந்து நம்ம உணர்வுபூர்வமா ரசிக்க வைக்குது அப்படின்னு சொல்லலாம். சில இடங்கள்ல டெட் சைலன்ஸை பயன்படுத்தியிருக்காரு. அந்த சைலன்ஸான செகண்ட்ஸ்லாம் வந்து அந்த ரெண்டு கேரக்டரா நம்ம யோசிச்சு பார்க்கும்போது நமக்கு என்ன இருக்குமோ அந்த ஒரு ஃபீலை கொண்டு வந்து கொடுத்துட்றாரு. ஸோ பேரன்பை பொறுத்த வரைக்கும் அது வந்து அந்த மாதிரி ஸ்பெஷல் கிட்ஸ் இருக்காங்க, அவங்களுடைய கஷ்டத்தை அவங்க காமிக்கல, அவங்களுடைய பெற்றோர் எப்படி கஷ்டப்படுறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த ரொம்ப அழகா பதிவு பண்ணியிருக்காரு. கடைசியா ஒரு அன்பு அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, ஒரு வரைமுறைக்குள்ள, சில தேவைக்குள்ள, சில எதிர்பார்ப்புக்குள்ளெல்லாம் தாண்டி அது இருக்கும்போது தான் அது பேரன்பா மாறுது. அந்த மொமெண்ட் எப்படி வருது அப்படிங்கிறதுடைய அந்த அந்த ஃபைனல் பாயிண்ட் அவர் கொடுத்தது தான் வந்து பக்காவா இருந்தது. ஒரு போல்டான அட்டம்ப்ட் ராம் சார் கிட்ட இருந்து. இந்த கதை இதுக்கு முன்னாடி ஹாலிவுட்ல வந்திருக்கா, ஹிந்தியில வந்திருக்கா, இதனுடைய மூலக்கரு வந்து இந்த படத்துல கொரியால வந்தது அப்படிங்கிற அந்த ஆய்வெல்லாம் தாண்டி தமிழ்ல இப்படியாப்பட்ட ஒரு படம் வந்திருக்கு அப்படின்னு இந்த படத்தை கொண்டாட ஆரம்பிச்சிங்க அப்படின்னா தமிழ் படங்கள்ல சிறந்த படங்கள் நம்ம நோட் புக்ல எழுதி வச்சோம்னா அந்த பேர் எழுதின ஒரு படமா, அந்த மாதிரி நோட் புக்ல எழுத வேண்டிய ஒரு படமா இந்த பேரன்பு படம் இருக்கும். அதர்வைஸ் இந்த படத்தை வந்து நிச்சயமா நீங்க டிவியில பார்த்து அதோட எமோஷனலா கனெக்ட் ஆகிக்க முடியாது. ஏன்னா இந்த படம் வந்து தேட்டர்ல பார்த்ததுக்கப்புறம் நம்ம டிவியில பார்த்துக்கலாம் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கலாம். பட் இது டிவியில பார்த்தோம் அப்படின்னா பல விளம்பர இடைவேளைக்கு நடுவுல நம்மளால அந்த எமோஷனை கனெக்ட் ஆக முடியாது. அதனால தேட்டர்ல போய் பார்க்க வேண்டிய ஒரு படமா இருக்கும். என்னதான் இருந்தாலும் ஒரு பெண் குழந்தையை வளர்க்குறதே கஷ்டம் அப்படின்னுவாங்க. அதுலேயும் மூளை முடுக்குவாதம் அந்த ஒரு பெண்ணுடைய அடல்ட் ஏஜ், அந்த அடல்ட்ஸ் அண்ட் ஏஜ்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி இடங்களை அவங்க கிராஸ் பண்ணும்பொழுது அவங்களுக்கு இருக்கக்கூடிய நெருடலான விஷயங்களை வந்து சூப்பராக சொல்லியிருக்காங்க. ஸோ இதை தாண்டி இந்த படத்தை விவரிக்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. நிச்சயமாக இது ஒரு பாராட்ட வேண்டிய அற்புதமான ஒரு படம். இந்த ப்ரொடியூசர் அவர்களை தான் பாராட்டணும். இந்த படத்தை உண்மையாக நீங்கள் பார்க்கணும்னு நினச்சிங்க, இதுக்கு வந்து ஒரு ரெகனைஸ் கிடைக்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் தேட்டரில் போய் பாருங்கள். உங்களுடைய அனுபவம் என்ன அப்படிங்கிறத கீழே கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் ஐபிசி தமிழை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.